அனைவருக்கும் வணக்கம். நான் அனன்யா. சாய் ஃபவுண்டேஷன் அகாடமியோட அனன்யா இன்சைட் தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான, என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொண்டு வந்த ஒரு புத்தகம் பத்தி பேச போறோம். அந்த புத்தகத்தோட பேரு How to Win Friends and Influence People. இத டேல் கார்னகிங்கிறவரே எழுதியிருக்காரு. எண்பது வருஷங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட புத்தகம் இது. ஆனா இன்னைக்கும் இந்த புத்தகம் சொல்ற விஷயங்கள் அப்படியே பொருந்தும். இந்த புத்தகம் மத்தவங்களோட நாம எப்படி பழகணும், அவங்க மனசுல இடம் பிடிக்கணும், நம்ம பேச்சை கேட்க வைக்கணும்னு ரொம்ப அழகா சொல்லுது. இந்த புத்தகத்துல சொல்லப்பட்ட பல விஷயங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில, வேலை பார்க்கற இடத்துல, குடும்பத்துல, நண்பர்கள் வட்டத்துல, எல்லா இடத்துலயும் ரொம்ப உதவியா இருக்கும். இதுல நிறைய விதிகள், அதாவது பிரின்சிபல்ஸ் இருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச சில முக்கியமான விஷயங்களை மட்டும் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். முதல் விஷயம், fundamental techniques in handling people, அதாவது மனிதர்களை கையாளும் அடிப்படை நுட்பங்கள். இதுல முதல் விதி என்னன்னா, யாருமே எந்த ஒரு விஷயத்தையும் குறை சொல்லவோ கண்டிக்கவோ புலம்புவோ கூடாது. ஒருத்தரை நாம குறை சொல்லும்போது அவங்க உடனே தங்களை பாதுகாத்துக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க மனசுல ஒரு கசப்பு தான் வரும். ஒரு உதாரணம், உங்க வீட்ல சின்ன பையன் ரூம ஒழுங்கா வச்சிருக்க மாட்டான். நீங்க அவனை எப்பவுமே இப்படிதான் ஒழுங்கா இருக்க மாட்டேன்னு திட்டுறதுக்கு பதிலா, அவன் ஒரு நாள் சின்னதா ஏதாவது ஒன்ன ஒழுங்கா வச்சிருந்தா, சூப்பர், இது நல்லா பண்ணிருக்க அப்படின்னு பாராட்டுங்க. இப்படி பாராட்டும் போது அவன் இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை செய்ய முயற்சி செய்வான். குறை சொல்றதுக்கு பதிலா நல்ல விஷயங்களை அங்கீகரிங்க. அடுத்த முக்கியமான விதி, ஆனஸ்ட் அண்ட் சின்சியர் அப்ரிசியேஷன், உண்மையான மனமார்ந்த பாராட்டு. ஒவ்வொரு மனிதருக்கும் பாராட்டப்படணுங்கிற ஒரு ஆசை உள்ளுக்குள்ள இருக்கும். நாம மத்தவங்கள மனசார பாராட்டுறப்போ அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், நம்ம மேல நல்ல மரியாதை வரும். ஆனா இது பொய்யான புகழ்ச்சியா இருக்கக்கூடாது, மனசுல இருந்து வரணும். ஒரு உதாரணம், உங்க ஆபீஸ்ல ஒருத்தர் ஒரு ப்ராஜெக்ட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்பாரு. அவருக்கு சம்பளம் கிடைக்கும், அது வேற விஷயம். ஆனா நீங்க அவரை பார்த்து, இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க போட்ட உழைப்பு ரொம்ப அருமை, அதனாலதான் நாங்க ஜெயிச்சோன்னு மனசார பாராட்டுங்க. அவரோட முகத்துல ஒரு பெரிய சந்தோஷம் வரும். அந்த பாராட்டு அவரோட மனசுல நம்ம மேல ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கும். ரெண்டாவது பகுதி, six ways to make people like you, மக்கள் உங்களை விரும்ப ஆறு வழிகள். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விதி, Remember a person's name is to that person the sweetest and most important sound in any language. ஒருத்தரோட பேரு எந்த மொழியிலையும் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான இனிமையான சத்தம். நாம ஒருத்தரோட பேரை ஞாபகம் வச்சுக்கிறது அவங்கள ஒரு முக்கியமான மனுஷனா நம்ம பாக்குறோம்னு அர்த்தம். உதாரணம், ஒரு பெரிய கடைக்கு போறீங்க. அங்க இருக்கிற ஊழியர் உங்ககிட்ட, ஹாய் சரவணன், என்ன வேணும்னு உங்க பேரை சொல்லி கேட்டா உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் இருக்கும்ல. ஆஹா, இவரு நம்மள ஞாபகம் வச்சிருக்காரேன்னு தோணும். அதே மாதிரி நீங்க மத்தவங்களோட பேரை ஞாபகம் வச்சு பேசி பாருங்க, உறவுகள் இன்னும் நெருக்கமாகும். இன்னொரு அருமையான விதி, Be a good listener, encourage others to talk about themselves.
நல்ல கேட்பவராக இருங்கள். மற்றவர்கள் தங்களை பற்றி பேச ஊக்குவிங்கள். நாம ஒருத்தர் பேசும்போது கவனமா கேட்டா அவங்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கறோம்னு அர்த்தம். இடைமறிக்காம கேக்குறது, அவங்க தன்னை பற்றி பேச அனுமதிக்கிறது, இதுதான் நல்ல உறவுக்கு அடிப்படை. உதாரணம், உங்க நண்பர் ஒரு புது ஹாபிய பத்தி ஆர்வமா பேசுறாரு. நீங்க அத ஆர்வமா கேட்டு, அப்படியா, அப்புறம் என்னாச்சு, எப்படி கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேள்விகள் கேட்டா அவருக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கறீங்கன்னு தோணும். அவரே நல்ல பேசுற ஆளுன்னு உங்களை நினைப்பாரு. நாம எழுபத்தஞ்சு சதவீத நேரம் கேட்கணும், இருபத்தஞ்சு சதவீதம் பேசணும்னு இந்த புத்தகம் சொல்லுது. மூணாவது பகுதி, how to win people to your way of thinking. மக்களை உங்கள் வழியில் சிந்திக்க வைப்பது எப்படி? இதுல முதல் விதி, the only way to get the best of an argument is to avoid it. ஒரு வாக்குவாதத்தில் வெற்றி பெற ஒரே வழி அதை தவிர்ப்பதுதான். வாக்குவாதங்கள்ல யாருமே ஜெயிக்கிறதில்ல. ஒருவேளை நீங்க ஜெயிச்சாலும் எதிராளி மனசுல கசப்பு தான் மிஞ்சும். ஒரு உதாரணம், உங்க நண்பர் கூட ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு இருக்கு. உடனே வாக்குவாதத்துக்கு போகாம, சரி நீ சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கு, நான் இதை இப்படி பாக்குறேன்னு உங்க கருத்தை சொல்லுங்க. அவங்க சொல்றத முழுசா காது கொடுத்து கேட்டா பல சமயம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஒருத்தரை சண்டை போட்டு ஜெயிக்கிறத விட நட்பா பேசி ஒரு முடிவுக்கு வர்றதுதான் சிறந்தது. அடுத்த முக்கியமான விதி, if you are wrong, admit it quickly and emphatically. நீங்கள் தவறு செய்தால் அதை விரைவாகவும் வெளிப்படையாகவும் ஒப்புக்கொள்ளுங்கள். தவறு செய்வது மனித இயல்பு. நம்ம ஒரு தப்பு செஞ்சுட்டா அதை ஒத்துக்கிறது ஒரு பலவீனம் இல்ல, அதுதான் உண்மையான பலம். ஒரு உதாரணம், நீங்க ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு தப்பு செஞ்சுட்டீங்க. அதை மறைக்கவோ காரணம் சொல்லவோ முயற்சி பண்ணாம உடனே சாரி, இது என்னோட தப்பு, நான் இத சரி செய்யறேன்னு ஒத்துக்குங்க. அப்போதான் மத்தவங்களுக்கு உங்க மேல மரியாதை வரும். நீங்க உண்மையா இருக்கீங்கன்னு நம்புவாங்க. கடைசியா இந்த புத்தகத்தோட முக்கியமான சாரம் என்னன்னா, நாம மனிதர்களுடன் பழகும்போது அவர்கள் தர்க்க ரீதியானவர்கள் அல்ல, உணர்ச்சி வசப்படுபவர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மனிதர்களுடன் பழகும்போது அவர்கள் வெறும் லாஜிக்கால் இயங்கக்கூடியவர்கள் அல்ல, உணர்ச்சிகளால் இயங்கக்கூடியவர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மத்தவங்க உணர்ச்சிகளை புரிஞ்சுகிட்டு அவங்க தேவைகள், ஆசைகள், கவலைகள் இத புரிஞ்சுகிட்டு பழகுனா நம்ம எல்லாரோட மனசுலயும் எளிதா இடம் பிடிக்கலாம். இந்த புத்தகம் வெறும் உறவு பழகும் நுட்பங்களை மட்டும் சொல்லல, மனிதர்களை பத்திய ஆழமான புரிதலையும் தருது. இந்த புத்தகம் எனக்கு ஒரு நல்ல மனிதனா இருக்கவும் மத்தவங்களோட நல்ல உறவுகளை உருவாக்கவும் ரொம்ப உதவியது. இந்த அனன்யா இன்சைட் தொடரின் இந்த பாகத்துல How to Win Friends and Influence People புத்தகத்தை பத்தின என்னோட பார்வைகளை பகிர்ந்துகிட்டேன். அடுத்த வீடியோல வேற ஒரு புதிய தலைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.